அனைவருக்கும் RK TNPSC சார்பாக இனிய இரவு வணக்கம். நம்மளோட சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து போட்டியாளர்களுக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, நல்ல டென்த்தில் அதிக ஸ்கோர் பண்ணவங்க அல்லது டுவெல்த்தில் நிறைய ஸ்கோர் பண்ணவங்க அல்லது டிகிரியில் நல்லா படித்தவங்க தான் குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தவறான ஒரு பிம்பம் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. காரணம் என்னென்னா, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க யார் ஒரு தகவலை மீண்டும் மீண்டும், அதாவது ஆறாவதுலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகம் தமிழ், சமூக அறிவியல், அறிவியல், கணிதம் இவை தொடர்ந்து யார் நினைவில் வைக்கிற அளவுக்கு படிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளராக மாறுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஆனால் நீங்கள் தவறுதலாக அதிக மார்க் எடுக்கிறவங்க தான் இதுக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்றத ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்கவே கூடாது. நீங்கள் தொடர்ந்து பாடப்புத்தகத்தில் உள்ளதை மட்டும் படிக்கிறது இல்லாமல் நடப்பு நிகழ்வுகள் தினமும் தன்னோட பேப்பர் தி இந்து, தினமணி பேப்பர்களை படிக்கணும். அது இல்லாமல் அதோட அப்டேட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். புத்தகத்தில் இருக்க தகவலை மீறி அப்டேட் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ தான் மற்ற நபர்களை விட நாம் கூடுதலாக ஒரு ஐந்து மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற முடியும். புத்தகத்தில் உள்ளதை அனைவரும் படிப்பாங்க, எல்லாருக்கும் எல்லா தகவலும் தெரியும். ஆனால் அவர்களுக்கு தெரியாத ஒரு தகவலை உனக்கு தெரிந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்பது அனைவரும் உணர வேண்டும். அவ்வாறு படிக்க வேண்டும். எல்லாராலையும் முடியும், நம்மளாலையும் முடியும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து படிங்க. தோல்வி பெற்றவனே தோண்டு விடக்கூடாது, அடுத்தது வெற்றி தான் அப்படின்ற உணர்வோடு படிங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.